கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தோல்வின்னு ஒன்று இல்லவே இல்லை. வாழ்க்கையில் தோற்று போகிறதுக்கு அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. எப்போ எனக்கு மரணம் பற்றின தெளிவு ஏற்பட்டுச்சோ அப்போவே தோல்வின்றது ஒன்று இல்லை. மாற்றங்கள் தான் ஏற்படுது. என்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்றம் அல்லது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத மாற்றம், ஒரு மாற்றம் ஏற்படுது.
இப்போ ஹிட்லர்
இந்த ஒரு நான் பெரிய பணக்காரனாகிறேன், நான் ஏழை ஆயிட்டேன், இது ஒரு மாற்றம் மட்டும்தான். நான் ஏழை ஆயிட்டேன்னு நினச்சிங்க, நான் இருக்கிறேன், அப்போ நான் இருக்கிறேன், பணக்காரனாக இருக்கும்போதும் நான் இருக்கிறேன், ஏழையாக இருக்கும்போதும் நான் இருக்கிறேன். என் இருத்தலில் மாற்றம் ஏற்பட்டிருக்குது, அவ்வளவுதான். ஸோ பெரிய பெரிய ஞானி சின்ன ஞானி அப்படிலாம் இல்லை. பெரும்பகுதி கடவுள் புரிஞ்சுக்கிறதா சொன்ன நிறைய பேர் வாழ வெட்டியாக தான் ஆயிட்டானுங்க. கடகன்னு ஓடி போய் காட்டில் உட்காந்து ஆடி விட்டுன்னு சொம்மானா வந்து இல்லை தண்டை வச்சுன்னு மணி விட்டின்னு தான் இருந்தாங்களே தவிர உங்க கூட வந்து சக மனிதர்களாக வாழலை. நான் கடவுள் புரிஞ்சுட்டு உங்களை கூட சக மனிதனாக வந்து வாழ்ந்துன்னுக்கிறேன். உங்களை கூட சரக்கு அடிப்பேன், உங்களை கூட டான்ஸ் ஆடுவேன், உங்களை கூட டிஸ்கோத்தே பண்ணுவேன், உங்களை கூட பார்ட்டி பண்ணுவேன், உங்களை கூட கறி மீன் சாப்பிடுவேன், உங்களை கூடவே வாழ்வேன். ஆனால் உங்களுக்கு எனக்கு ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது. நான் புரிஞ்சு வச்சுக்கிறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன், அந்த புரிதலை விற்கிறேன், அவ்வளவுதான். என்னுடைய நாலேஜ் இருக்கும்ல, அதை நான் சேல்ஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வயிறு இருக்குது, வாழ்க்கை இருக்குது. நான் உங்களை கூடவே வாழ்ந்துன்னு இருக்கும்போது எனக்கு ஒரு மரியாதை வேணும்னா நான் வியாபாரம் பண்ணி நான் வாழ்ந்தாதான் என்ன என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நான் ஒரு டீ கடையிலையோ இல்லை சாமியாராவோ போய் உட்காந்துதான் நீங்கள் மதிக்கிறது இல்லை. நிறைய பேர் அதுதான் பிரச்சனை ஆயிடுச்சு, ஞானிகள் கோணிகள்லாம். அதனால் வாழ்க்கையில் தோற்று போகிறது தோல்வி அப்படிலாம் கிடையாது. தோல்வின்னு ஒன்று இல்லவே இல்லை. மாற்றம் அப்படின்னு புரிஞ்சுக்கினீங்கன்னா தோல்வி அப்படின்னு ஒன்று இல்லை. சரி தப்புன்னு ஒன்று இல்லவே இல்லை. தேவை தேவையில்லைன்னு மட்டும்தான் இருக்குது. சரி ஆளுக்கு ஆள் மாறும். அப்போ எனக்கு சரியில்லாத ஒரு சூழ்நிலை உருவாச்சு, அதை சரி பண்ணுறதுக்கான திறமையை வளர்த்துக்கணும். தோல்வி கிடையாது அது. ஏழ்மை வரும், ஒரு நாள் எனக்கு எல்லாம் இல்லாமல் ஆயிடும்ன்ட்டு. அந்த மாதிரி நான் ஒரு நாள் இல்லாமல் ஆயிடுவேன்றதும் ஒரு கேள்விதான். அதையும் கூட நான் புரிஞ்சு வச்சிருக்கணும். அதனால தோல்வி ஒன்று இல்லை.
ஆனால் சுவாமி, இப்போ நல்ல முறையில் ஒரு மாற்றம் போகணும் என்று ஒருவர் பாடுபடுகிறார்கள். இப்போ உதாரணமாக அரசியலில் அப்படி இப்போ ஹிட்லரோ பிரபாகரனோ அப்படி நல்ல முறையில் ஒரு மாற்றம் போகணும் என்றால் அவர்களுக்கு ஏன் தோல்வி வருகிறது? அவர் நல்ல முறையில் வாழ்ந்தார்.
இல்லை, ஹிட்லர் எங்க தோத்தாரு, பிரபாகரன் எங்க தோத்தாரு? தோக்கலாம் இல்லை, இன்ன வரைக்கும் வாழ்ந்து தானே இருக்கிறாங்க, பேசி தானே இருக்கிறாங்க.
எவ்வளவு அவர்கள் எதிர்பார்த்த கஷ்டங்கள் நிறைவேற இல்லையே. அவர்கள் எவ்வளவு நல்ல முறையில் வாழ்ந்தார்.
நிறைவேற மாதிரியான எண்ணம் அவங்களுக்கு இல்லையே. ஹிட்லரோட எண்ணம் என்ன?
அது கூட ஒத்துக்கொள்கிறேன். ஹிட்லர் எண்ணம் விட நான் பிரபாகரன்
நீங்க அப்ப ஹிட்லரையும் பிரபாகரையும் ஒன்னாக்குந்த நீங்க தானே. நீங்க அரசியலா பேச வேணாம். இப்ப பிரபாகரனை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஹிட்லரை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
யூதருக்கு எதிரானவர்கள் ஹிட்லருக்கு பிடிக்கும், அப்படிதானே? தமிழுக்கு நெருக்கமானவங்க பிரபாகரனை பிடிக்கும், தமிழுக்கு எதிரானவங்களுக்கு பிரபாகரனை பிடிக்காம கூட இருக்கலாம், சிங்களவர்களுக்கு பிரபாகரனை பிடிக்காம இருக்கலாம். மனித கூட்டத்துல ஒரு சிலர் எழுந்து நின்று நாமெல்லாம் ஒரு கூட்டமா இருக்கணும், நாமுக்காக வாழ்றோம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை உருவாக்கி ஒரு கூட்டத்தை இன்னொரு கூட்டத்தை கூட சண்டை போட வைக்கிறாங்க, அவ்வளவுதான். நீங்க அப்படி ஆனீங்க? அதுக்கா வந்தீங்க? இன்னொருத்தர் கூட சண்டை போடுறதுக்கா? உங்க உங்க சுதந்திரம் இன்னொருத்தர் கிட்டே இருக்குது. என்னுடைய வெற்றி இன்னொருத்தருடைய தோல்வியில இல்லை.
இல்லை, மக்கள் படுற கஷ்டங்களை நீக்கணும்னு நினச்சி தான் பிரபாகரனும்
அது எனக்கு தெரியாது. அப்படிதானா? நான் பிரபாகரனை பார்த்தா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? நீங்க பார்த்து பேசிக்கிறீங்களா அவரை கூட?
எங்களோட ஊர் தான் சாமி.
உங்க ஊரு தான், பார்த்து பேசிக்கிறீங்களா, கதைச்சிக்கிறீங்களா, அவர்கிட்ட கேட்டீங்களா, உங்க நோக்கம் என்னன்னு கேட்டீங்களா? எனக்கு தெரியாது, நான் எப்படி பேச முடியும்? நோக்கம் புனிதமானதாக இருந்தாலும் கூட கூட்டத்துக்கு கூட்டம் எதிராக போறது, மனிதனுக்கு மனிதன் எதிராக போறது குற்றம், அவ்வளவுதான். அது உன்னதமான நோக்கமாக இருந்தாலும் கூட இன்னொருத்தரை எதிர்க்கிறது அழிக்கிறது தப்பு. இன்னொருத்தருடைய அழி அழித்தல்ல என்னுடைய வாழ்க்கை இல்லை. யாரையோ தோக்க வச்சுதான் நான் வெற்றி பெறணும்னு கிடையவே கிடையாது. இந்த உலகத்துல எனக்கு சாப்பாடு இருக்குது, உங்களுக்கு சாப்பாடு இருக்குது, எனக்கு காத்து இருக்குது, உனக்கு காத்து இருக்குது, தண்ணி எனக்கு இருக்குது, உனக்கு இருக்குது, எல்லாருக்கும் எல்லாம் இருக்குது. சண்டை போறதுக்கு என்ன இருக்குது? காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே. அப்புறமா என்ன வாழ்க்கை எனக்கு இருக்குது. என்னை ஏமாத்துறாங்க, நம்மளாம் ஒரு ஜாதி வாங்கன்றாங்க, நம்மளாம் ஒரு மதம் வாங்கன்றாங்க, நம்மளாம் ஒரு கூட்டம் வாங்கன்றாங்க. இங்க நாங்கள் அப்படியா இருக்கிறோம்? இப்போ ஜாக்லின் வேற யாரோ எங்கேருந்தோ வந்துக்கிறாங்க, நம்மளை கொடுக்குறாங்க, புரியுதோ இல்லையோ ஆனால் பார்த்துன்னுக்குறாங்க. அப்படிதானே? எல்லாரும் தானே ஒற்றுமையாக தானே இருக்கிறோம். இதுல என்ன பிரச்சனை இருக்குதா என்ன? எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் தானே? ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதினாலே. தீமை எங்க ஏற்பட்டுச்சு? எதன் பேரினாலுமே நீங்க கூட்டமாயி இன்னொருத்தருக்கு ஏன் எதிரியா நீங்க? அவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. புரியுதுங்களா? ஆ.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.